அருமையான ஒரு வேலைவாய்ப்பு காத்திருக்கிறது ஆண்களுக்கும் பெண்களுக்கும். குறிப்பாக பெண்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு கொடுக்குறாங்க. முதல்ல நான் சொல்கிற அந்த நம்பர் நோட் பண்ணிக்கங்க, 9442901039. இன்னொரு நம்பர் 9042888512. ரெண்டு நம்பரையும் தமிழில் சொல்கிறேன். 9442901039. இன்னொரு நம்பர் 9042888512. நோட் பண்ணிட்டீங்களா? இந்த நம்பர் அற்புதமான ஒரு வேலைவாய்ப்பை உங்களுக்கு உருவாக்கி தராங்க. நீங்கள் தொழிலதிபராக கூட ஆகலாம். எஸ், நீங்கள் ஒரு business மேனாக கூட நீங்கள் வாங்கலாம், business உமனாக கூட நீங்கள் மாறலாம். தமிழகம் முழுவதும் இவங்களோட கம்பெனி ஃபேமஸ். AM டைரினா எல்லாருக்கும் தெரியும். anonna பால் கேள்விப்பட்டிருப்பீங்க, anonna milk. இந்த கம்பெனியில் நிறைய வேலைவாய்ப்புகள் காத்துட்ருக்கு. திருப்பூர் மாவட்டம் முழுக்க ஆட்கள் வேணும் அப்படிங்கிறாங்க. மாவட்டம் முழுக்க ஆட்கள் வேணுங்கிறாங்க. தமிழகம் முழுக்க இது வந்து ஆட்கள் வந்து வச்சு ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. பெண்களுக்கு முன்னுரிமை தராங்க. லேடிஸ்க்கு ஃபஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் அப்படிங்கிற மாதிரி கொடுக்குறாங்க. மாதம் சேலரி பட்டை கிளப்புறாங்க. 20,000 ப்ளஸ் இன்சென்டிவ் அப்படிங்கிற மாதிரி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஃபோன் பண்ணி அவங்ககிட்ட கேட்டுக்குங்க. ஏரியா வாரியாக டீலர்கள் அவங்க வந்து நிறைய போடுறாங்க. ஸோ டீலர்கள் நிறைய பேர் வேணும்னு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இவங்ககிட்ட நீங்கள் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் டிவிஎஸ் எக்ஸல் வண்டி வச்சுருக்கணும், டூ வீலர் வண்டி வச்சுருக்கணும், சரிங்களா? அதே மாதிரி நிறுவனத்தின் அலுவலக பணிக்கு நிறைய பெண்கள் வேணுங்கிறாங்க. உள்ளே வந்து ரிசப்ஷனிஸ்ட்டு, அக்கௌண்டன்ட்டு, இப்படி நிறைய அஃபிஷியல் ஒர்க்குக்கு நிறைய பெண்கள் வேணும்னு கேட்குறாங்க. குறிப்பாக நீங்கள் வந்து திருப்பூர் மாவட்டம், அதே மாதிரி பக்கத்தில் வந்து பெருந்துறை, பக்கத்தில் கரூர், இதை சார்ந்த பெத்தாம்பாளையம், திங்களூர், காஞ்சி கோயில், துடுப்பதி, சீனாபுரம், பெருந்துறை, கவுந்தப்பாடி, gobi, இந்த மாதிரி சுற்று வட்டாரத்தில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஃபஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் அப்படிங்கிறாங்க. டிகிரி முடிச்சிருக்கணும் அப்படிங்கிறாங்க. 2 ஃபோன் நம்பர் கொடுத்துருக்காங்க. தமிழ்நாடு முழுக்க இவங்களுடைய பால் ஃபேமஸ்ஸு, நல்ல நிறுவனம். நீங்கள் வந்து உள்ளே நுழையும் போதே உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஒரு ஒர்க்கில் நீங்கள் ஜாயின் பண்ணுறீங்க, இது ஒரு டீலராக எடுத்து நீங்கள் ஒரு business மேனாகவும் பண்ணலாம், business உமனாகவும் நீங்கள் இயங்கலாம். அல்லது ஒரு நல்ல கம்பெனியில் போய் ஒர்க் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா அங்கே போய் ஜாயின் பண்ணி ஒர்க் பண்ணலாம். இது உங்களுடைய ஆப்ஷன். நீங்கள் என்ன மாதிரி விரும்புகிறீங்களோ அந்த மாதிரி பண்ணிக்கலாம். ஸோ நல்ல ஒரு பிராண்டடான கம்பெனி, நல்ல ஒரு தரமான ஒரு நிறுவனம். தாராளமாக நீங்கள் ஜாயின் பண்ணலாம். நல்ல சேலரி கொடுத்துருவாங்க, நல்ல முறையாக அவங்க நடத்துவாங்க. உங்கள் உழைப்பு, தன்னம்பிக்கை, எந்த அளவுக்கு நீங்கள் வந்து முயற்சி பண்ணுறீங்க, ஹார்ட் ஒர்க் எப்படி பண்ணுறீங்க, டெடிக்கேஷன் எப்படி ஒர்க் பண்ணுறீங்கிறத பொறுத்து அடுத்தடுத்து மேலே வந்துக்கிட்டே இருக்கலாம். பால் போன்ற மனம் இருந்தால் மட்டும் பத்தாது, கடுமையாக உழைக்கக்கூடிய எண்ணங்களும் இருக்கணும். அப்போ தான் இந்த பால் நிறுவனத்தில் நீங்கள் மிகப்பெரிய அளவுக்கு வளர்ச்சி எடுத்துட்டே இருக்கலாம். ஏன்னா பால் அழகான விஷயத்தில் நல்ல ஒரு மங்களகரமான பால் மாதிரி பொங்குறாங்க அப்படிங்கிற வாழ்க்கை உங்களுக்கு பொங்கலாக பொங்கட்டும், சரிங்களா? மகிழ்ச்சிகரமான ஒரு பொங்கல் பொங்கட்டும். அதே மாதிரி உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் யாராவது வேலை தேடிட்டு இருந்தாங்கன்னா இந்த வீடியோ அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பார்க்கட்டும். அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு நீங்கள் கொடுத்த மாதிரி இருக்கும். ஒரு வேலை வாய்ப்பை நீங்கள் உருவாக்கி கொடுத்த மாதிரி இருக்கும். கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. என்ன டவுட்னாலும் அவங்களுக்கு வாட்ஸ்அப் மூலமாகவோ அல்லது ஃபோன் பண்ணி கேட்டு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் எங்கெங்கே வேலை வாய்ப்பு இருக்குது, என்னென்ன தொழில் வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற விவரங்களாக வருது. உங்கள் மொபைலுக்கு அது ஃப்ரீயாக இலவசமாக தங்கு தடையின்றி தினமும் வரணும்னா, உங்களுக்கு நீங்கள் ஈஸியாக பார்த்து ஜெயிக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாருங்கள், இணைந்து வெல்வோம். நன்றி. Dollar city news. Thank you.